இலக்கியாவும் கௌதமும் இப்போது நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாமல் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ் இருந்துட்டு இருக்கான். அதே மாதிரி தான் நம்ம இலக்கியாவும் கௌதமும் அவங்க வீட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷோட வீடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சிருந்தா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷை வந்து மகேஷ் கிட்ட பேசி அஞ்சலியை பற்றின ரகசியம் அப்படி என்ன தான் இருக்குது உங்ககிட்ட அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. இப்போது கடைசியில் இந்த மகேஷ் இருந்துக்கிட்டு நம்ம இலக்கியாவை பார்க்கறது மட்டும் இல்லாமல் கௌதம் கிட்டேயும் இலக்கியாவுக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறாங்க, உங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சலி வீட்டை விட்டு துரத்திட்டாளா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கடைசியில் நம்ம இலக்கியா கௌதம் ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை பற்றின ரகசியத்தை இந்த மகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவன் வாயாலேயே சொல்ல ஆரம்பிச்சிடான். இதை கேட்டதும் நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிடுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியாச்சும் இந்த மகேஷை முதல்லயே பார்த்துருந்தாலாச்சும் ஆயிருக்கும். அதே மாதிரி இந்த மகேஷாச்சும் பார்த்துருந்தா இருக்கும். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமும் இலக்கியாவும் வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த ஒரு நேரத்தில் தான் வந்து நம்ம மகேஷ் வந்து பார்த்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மகேஷ் இருந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது தான் கடைசியில் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகேஷ்க்கு நடந்த உண்மை எல்லாமே தெரிய வந்துடுது. அஞ்சலி தான் பிளான் பண்ணி கௌதமையும் இலக்கியாவையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இப்போது நல்லதாக போச்சு, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது, உங்களுக்கும் அந்த அஞ்சலிக்கு அந்த குடும்பத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தம் கிடையாது தானே, இதுக்கப்புறம் என்னோட வேலையை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்துக்கிறேன், இந்த அஞ்சலி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி அதிகமாக பணம் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தான் இருந்துட்டு இருந்தேன், உங்களால் தான் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் வாங்கிட்டு இருந்தேன், இப்போ ஒரே மாட்டை பல்காக வந்து பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை வந்து வாங்கிடுறேன் நான். இதுக்கு முன்னாடி ஒரு 2 கோடி வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கோடி வாங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அந்த ஒரு ஆதாரம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் அதாவது உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலியை அந்த வீட்டை விட்டு துரத்துறதுக்கு என்ன வேலையோ அதை தான் பார்ப்பீங்க அப்படின்ற மாதிரி இந்த மகேஷ் சொல்ல ஆரம்பிச்சுறான். இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி என்ன தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்குது, என்ன ஆதாரம் தான் நீ வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட சொன்னால் எனக்கு என்ன லாபம், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் சொல்லிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சுறான். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவனே அவன் வாயால் உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறான். அதாவது நீங்கள் சொல்கிறது எல்லாமே ஓகே தான், அஞ்சலி இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறீங்க, ஆனால் அதை விட மிகப்பெரிய ஒரு உண்மை இருக்குது. அஞ்சலியால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இல்லை எப்போவுமே ப்ரெக்னென்ட் ஆகவே முடியாது, அவள் கர்ப்பப்பையில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம், அது எந்த டாக்டர் இருந்தாலும் சரி வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த அதாவது நம்ம இலக்கியாவுக்கும் கௌதமுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியை கொடுக்க ஆரம்பிச்சிடறான். அடுத்ததாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு அப்போது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் அதுக்கு தான் இப்படி வந்து பண்ணியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியோடு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம மகேஷ் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தையே சொல்கிறாங்க. டேய் நீ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய விஷயத்தை வச்சுட்டு அஞ்சலி கிட்ட 2 கோடிக்கும் 5 கோடிக்குமா வந்து பார்த்தீங்கன்னா அல்லாடிட்டு இருக்க, நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிறத கேட்டேன்னு வையேன் கண்டிப்பாக உனக்கு பல கோடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கார்த்திக் கிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்ல சொல்கிறாங்க. ஏன்னா அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ப்ரெக்னெண்ட்டாக இல்லாமையே ரெட்டை குழந்தைன்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தா, அது ஒரு தப்புன்னு பார்த்தா கடைசியில் அவளால் எப்போவுமே ப்ரெக்னென்ட் ஆகவே முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சுமே இப்படி ஒரு பொய் சொல்லியிருக்கா அப்படின்னும் போது அவளை சும்மா விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி தான் இந்த ஒரு விஷயத்தையே மகேஷ் கிட்ட சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மகேஷ் போயிட்டு கார்த்திகிட்ட உண்மை எல்லாத்தையுமே சொல்லி அஞ்சலி அந்த வீட்டை விட்டு விரட்ட வச்சா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.